பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கேன். என்னென்னா, மதுரை மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம், ஆர்டிஐ ஆர்வலோட மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு பெருவாரியாக வந்து நடத்தலை. தற்போது வந்து தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் பகுதியில் சேனைத் தலைவர் அப்படிங்கிற திருமண மகாலில் வந்து வருகிற ஜனவரி இருபத்தி ஆறு ஆர்டிஐ கிளாஸ் வந்து நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வகுப்புக்கு வந்து முன்பதிவு ரொம்ப அவசியமானது. இந்த வகுப்புக்கு வந்து வரக்கூடிய நபர்கள் நீங்கள் முன்கூட்டியே வந்து விடலாம் அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஸோ டீட்டெயில் எல்லாம் நீங்கள் உடனடியாக நீங்கள் வந்து இதில் கலந்து கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இதை குறித்து வந்து மதுரையைச் சேர்ந்த ஹக்கீம் அவர்கள் வந்து இந்த வகுப்பு அவங்க தான் நடத்த போகிறாங்க. அவங்க தான் இதை குறித்து பேசியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவோட அவங்க பேசுனதையும் நான் இணைக்கிறேன். அதனால் கவனமாக கேளுங்க. கேட்டு மறக்காமல் இந்த வகுப்பை வந்து மிஸ் பண்ணாமல் எல்லோரும் வந்து கலந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அன்புக்கினிய சொந்தங்கள் எல்லாருக்கும் அற்புதமான ஒரு வாய்ப்பு. மீண்டும் வந்து குற்றாலத்துக்கு நாங்கள் ரெண்டாவது முறை வரோம். ஏற்கனவே போன வருஷம் ஜனவரியில் வந்தோம், இந்த வருஷம் ஜனவரியில் வந்திருக்கோம். அதனால் வருஷம் வருஷம் ஜனவரியில் வருவோம் போல இருக்குது தென்காசி. ஆமாம், அதனால் மறக்காமல் தென்காசி உறவுகள் அன்பு கொண்டு எங்கள் எல்லாரையும் சந்திக்கவும் சட்டத்தை கற்றுக்கொள்ளவும் நீங்கள் அந்த இடத்துக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரு ஹக்கீம் அவர்கள் பேசுகிறாங்க, கேட்போம் வாங்க.
அன்புக்குரிய நம்முடைய Common Man YouTube channel உறவுகளுக்கு இனிய பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு நம்முடைய அடுத்த பயிற்சி வகுப்பு தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் நடைபெறுவதை அறிவிப்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். நம்முடைய Common Man உறவுகள் தொடர்ந்து நம்ம Common Man சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்த்து பல்வேறு ஆர்டிஐ விஷயங்களையும் பல்வேறு அரசு சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து அதை செய்து முடித்திருக்கீங்க. நாங்கள் வந்து கடந்த காலங்களிலே நேரடி பயிற்சி வகுப்பிலே நடத்தி நேரடியாக இந்த சட்டத்தை பயிற்சி கொடுக்கக்கூடிய நபர்களாக நாங்கள் இருந்திருக்கோம். அந்த மாதிரி நேரடி பயிற்சி வகுப்பு கடந்த சில மாதங்களாக நாங்கள் நடத்தலை. காரணம், நம்முடைய ஆர்டிஐ மாநாடு கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம நடத்தின ஒரு வெற்றிகரமான மாநாடு. அதற்கு பிறகு ஒரு நான்கு மாதங்கள் ஓய்வா இருப்போம் அப்படின்னு நம்ம டீம் வந்து அறிவிச்ச அடிப்படையில ஒரு நான்கு மாதங்கள் சிறிய சிறிய நிகழ்ச்சிகள் மட்டும் நடத்தினோம். இப்பொழுது முழு வீச்சாக மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய பயிற்சி வகுப்பு துவங்க ஆரம்பிக்கிறது. அந்த அடிப்படையில வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் அன்று நம்முடைய தென்காசி மாவட்டம் குற்றாலத்துல தென்காசி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் நாகராஜ் அவருடைய பொறுப்போடு இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. குற்றாலம் மெயின் அருவி பக்கத்துல இருக்கக்கூடிய சேனை தலைவர் அரங்கம் அங்க நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பாக நாகராஜ் சொன்னது என்னன்னா, முதல் நாள் இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குற்றாலத்துல குளிக்க வரவங்கன்னா வரலாம். குளிச்சுட்டு அன்று இரவு அதே மஹால்ல, அதாவது எங்க பயிற்சி வகுப்பு நடக்குதோ அதே மஹால்ல தங்கி அடுத்த நாள் காலையில மீண்டும் குற்றால அருவிகள்ல குளிச்சுட்டு அந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கிற மாதிரி இந்த பயிற்சி வகுப்பு என்பது ஒரு புத்துண புத்துணர்வு கொடுப்பதாக இருக்கட்டும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த பயிற்சி வகுப்பு அவர் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கலாம். முதல் நாளே வந்துடலாம். நீங்க ஒன்றும் பெரிய வந்து குற்றாலத்துல நல்லா நீராடிட்டு அருவிகள்ல குளிச்சுட்டு நைட்டு அங்க நிம்மதியா தூங்கி எந்திரிச்சிட்டு அடுத்த நாள் பயிற்சி வகுப்புல கலந்துக்கலாம். அந்த அடிப்படையில இந்த பயிற்சி வகுப்புல கலந்து கொள்வதற்கு இந்த திரையில் காணக்கூடிய எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். குற்றாலம் பயிற்சி வகுப்பில் உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ஆர்டிஐ பயிற்சி பெறுவோம், குற்றாலத்தில் சந்திப்போம். மகிழ்ச்சி.